நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எதற்காக அந்த பாட்டை பாடினேன் தெரியுமா? என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும் என்று எதற்காக சொன்னேன் தெரியுமா? என்ன மாதிரி நீதிமான் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது.
எப்படி சொல்றீங்க? நீதி அதே பேரே
ஆமா, அதுதான் நீதிமன்ற பேர் உண்டு. என்ன உள்ளதை உள்ளபடி சொல்றவன் நான், அதுல கொஞ்சம் கூட மாற தெரியாது. அப்படி இருப்பதனாலதான் அந்த உலகத்துக்கு நான் பொல்லாதவனாக வாழ்ந்து கொண்டிருக்கேன். காரணம் என்னன்னா, வந்தவன வசனம் சொன்னேன், சொர்க்க சாம்ராஜ்ய இந்திராதி தேவர்களும் என்னை எதிர்காணில் இருந்த நிலை கண்டு கெதி கலங்கி எழுந்து நின்று வணங்குவார்னு. 33 கோடி தேவர்கள் என்னை பார்த்த உடனே கெதி கலங்குவான். கலக்கங்கள் ரெண்டு வகை கலக்கம் உண்டுங்க. என்னென்ன கலக்கம் அப்படின்னா, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டா சொல்லிடுவார், எப்ப நாள் என்னை அடிச்சுட்டாங்க அழுதுகிட்டே சொல்லிடுவார் விஷயத்தை. ஆனால் ஒரு ஆபத்தான நிலையை பார்க்கின்ற பொழுது சொல்ல முடியாத ஒரே ஒரு விஷயம் தான். என்ன தெரியுமா? பாம்பு எடுத்து வந்துட்டே சொல்லிடுவான், நான் வச்சுக்குன்னு வேகமா சொல்லிட முடியுமா? சொல்ல பப்பா பப்பனு உள்ளதை சொல்ல முடியாது. கலக்கங்கள் ரெண்டு வகை கலக்கம். கலக்கம் கெதி கலக்கம்னு பேரு. ஆனா அந்த பாம்பை பார்த்தால் எப்படி உளறுகிறார்களோ அதுபோல் அடியனை பார்த்து விட்டால் பேசவே முடியாது. ஏன் பூரம் பயப்பான 33 கோடி தேவர்களும் தேவசபையில் நான் சென்று விட்டால் என்னை கண்டவனே இருந்த மாத்திரத்தில் எங்க அப்பன் கூட எழுந்து எழுந்து வணங்கணும். அப்ப எங்க அப்பனும் களவாணி பயில தெரிஞ்சிருக்கான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன் நான் சொல்ல வரேன் தெரியுமா? இப்படி இருப்பதனால அந்த உலகம் என்னை நல்லவன் யாரும் சொன்னது கிடையாது. பாரு, நாரத வராயா கலகம் பண்றதுக்கு. ஆனா நாரதனை போல் நல்லவன் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. காரணம் என்னவென்றால், உள்ளத உள்ளபடி தன்னுடைய தகப்பன் குற்றம் செய்தாலும் குற்றம் என்று பேசக்கூடியவன், தன் தாய் குற்றம் செய்தாலும் குற்றம் என்று பேசக்கூடியவன், யாரா இருந்தாலும் தன்னுடைய பிள்ளையே குற்றம் செய்தாலும் குற்றம் என்று யார் ஒருவர் உணர்ந்து பேசுகிறார்களோ அவர்கள் தான் நீதியானவர்கள். ஒரே இடத்துல தன் பிள்ளைதான் என்று மறைத்து அந்த உண்மையை பேசினால் அவன் நீதிமான் அல்ல, அவன் ஓரோஞ்சனமா வாழக்கூடியவன் அர்த்தம். அந்த வகையிலே நான் நீதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதனாலதான் என்னை பார்த்த உடனே நாரதர் வந்து விட்டார், கலகம் வரக போகிறது என்று இந்த உலகம் சொல்கிறது. ஆனால் இந்த உலகத்துல கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், சரவணன், சண்முகன், சடாச்சகன் என்று சிவன், பிரம்மன், விஷ்ணு, அழகனாட்சி என்று கூட பேர் வைத்திருக்கிறார்கள். ஏன் அழகனாட்சின்னு சொல்றேன் தெரியுமா? அதான் என் குலசாமி, வேற ஒண்ணும் இல்லையா. ஆமா, ஆகையினாலே அப்ப இப்படி எல்லாம் பேர் வைத்திருக்கிறார்களே தவிர என்னைக்கு எந்த இடத்திலாவது நாரதன் என்று யாராவது ஒருத்தர் பேர் வச்சிருக்கிறாரா? என்ன காரணம்?
பேர் வச்சா அந்த குடும்பம் வழங்காது.
அப்படி இல்லைங்க, அந்த குடும்பம் நல்லா இருக்கும். ஏன்னா உள்ளத உள்ளபடி சொல்லி சொல்லி செய்யக்கூடியவன் தான் அந்த நாரதன். அதை உணர்ந்துதான் வைத்திருப்பார்கள். அப்ப யாருமே வந்து உள்ளத உள்ளபடி சொல்றது இல்லை. அதனாலதான் உலகம் என்னை பொல்லாங்கன்னு சொல்கிறது. அதனால இந்த பாட்டை பாடி வேற ஒண்ணும் இல்லைங்க. இருந்தாலும் அருமையான இந்த இடத்தை பார்த்த உடனே பெருமையாக அருமையாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த இடத்தை பார்த்த உடனே 2 நாள் தங்கிவிட்டு போகலாம் என்ற ஆசை எனக்கு இருக்கிறது. ஆனால் ஆசைப்படுகிறேன், அணிவிக்க முடியவில்லை. காரணம், ஒரு காரணம் இருக்கிறது. ஏன்னா எங்க அண்ணனாகப்பட்டவன் தச்சனாகப்பட்டவன் 2000 பிள்ளைகள் பெற்றார். பெற்று எங்க அப்பா படைக்கக்கூடிய தொழிலை செய்து வரும்படி தன்னுடைய பிள்ளை அனுப்புறான். பிரம்மன் தான் படைக்கிறான். ஆகையினால இந்த தொழிலை நீங்க எப்படியாவது வரம் பெற்று வாங்கப்பா சிவனிடம் சொல்லுகின்ற பொழுது இந்த 2000 பிள்ளைகள் நடுத்தல் என்று ஒன்று ஓம் நம சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக என்ற திருநாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் யதார்த்தமா அந்த வழியா போனேன். எப்பா யாரப்பா எதற்காக இப்படி சிவபெருமானி தவம் இருக்கிறதுக்கு காரணம்னா நீங்களாம் யாரப்பான்னு நான் விசாரிக்கின்ற பொழுது அந்த பிள்ளைங்க சொல்றாங்க, ஐயா வேற ஒண்ணும் இல்லை, நாங்க தச்சனுடைய பிள்ளைங்க 2000 பிள்ளைங்க. ஆகையினாலே எங்க அப்பா பாட்டன் பிரம்மம் படைக்கிறாரா, அந்த தொழிலை நாங்க செய்து வரும்படி வரம் பெற்று வாங்கப்பா நீங்க அப்பா அனுப்புனார். அதனால வந்திருக்கிறவங்கன்னு சொன்னாங்கல்ல. அப்பத்தான் நினைச்சேன், ஒரு தெற்க பதவியே ஒருத்தன் புடுங்குறதுக்கு எவ்வளவு பாடு வர்றேன் நினைச்சுக்கிட்டு நானு, தம்பி இதெல்லாம் சரி வராது, இது சரி வர என்ன காரணம், யார் யார் எதை செய்ய வேண்டுமோ அதான் செய்ய வேண்டும். ஆகையினாலே இது பிரணவத்தின் தன்மை, படைப்பின் தன்மை. ஏனென்றால் பிறப்பவர் உலகத்தில் இருப்பதில்லை, அந்த பிறப்பின் ரகசியம் தெரிவதில்லை. காரணம் கேட்டேன் புரியவில்லை, அந்த கந்தன் பெருமை உமக்கு தெரியவில்லை என்று சொல்வதை போல இந்த உலகத்துல பிறப்பின் ரகசியம் யாருக்குமே தெரியாது, அது எங்க அப்பனுக்கே தெரியாது, அது பெரிய ஒரு ரகசியம். ஆகையினாலே இது தேவையில்லாத வேலை. உங்களுக்கு பக்தி வந்து விட்டது, அடுத்து முக்தி அடைய வேண்டும் என்பதற்காக முக்திக்கான மார்க்கத்தை சொன்னேன். இதை தெரிந்த கணனாகப்பட்டவன் நானும் என் மனைவி வேதவள்ளி எவ்வளவு பாடுபட்டேன்டா சண்டாள பாவி, புள்ள பக்கம் தான் அவன் சொல்றேன் நினைச்சுக்கிட்டு, டே நாரதா, இன்றையிலிருந்து உள்ள ஒரு நிலை விட்டு இந்த உலகத்தில் திரிய கடவாய்.
என்ன பாடு வச்சியா?
ஆகையினாலே நீ கலகம் செய்யாவிட்டால் உன் சிரசாகப்பட்டது 1008 சுக்குநூறாக சாபத்தின்படி இருக்கலாம் நினைக்கிறேன், இருக்க முடியல, அதுக்கு தான் அது கொடுத்த சாபம். ஆகையினாலே அருமையான குறிஞ்சிகளும் இந்த குறிஞ்சிகளத்தை பார்த்த உடனே சப்தம் ஏதும் கேட்கிறதா என்று அறியலாமா? ஆளை மயக்கும் சோ, எவ்வளவு அருமையான கானம். இப்பேற்பட்ட கானத்தை இந்த பகுதியிலே காணும் ஐயா. ஆஹா, இருந்தால் இப்படி அல்லவா இருக்க வேண்டும். மொழியும் வார்த்தைகளையும் கேட்கின்ற பொழுது, மொழியையும் அவள் பேசுகின்ற மொழியையும் அவள் பாடுகின்ற குரலையும் கேட்கின்ற பொழுது எவ்வளவு ஒரு இனிமையாக ரசிப்பு தன்மையோடு இருக்கிறது. ஆகையினால உன்னை பார்த்த கண்ணு வேறு பெண்ணை பார்க்குமா, எண்ணம் கலந்த பின்னே இனி சொன்னாலும் கேட்குமா? உன்னை பார்த்த பெண்ணு வேறு பெண்ணை பார்க்குமா, எண்ணம் கடந்த பின்னே இனி சொன்னாலும் கேட்குமா? எண்ணம் கலந்த பின்னே இனி சொன்னாலும் கேட்குமா? உன்னை பார்த்த கண்ணு வேறு பெண்ணை பார்க்குமா? பின்னி கிடக்கும் முல்லை கொடியை பிரிக்க முடியுமா? அன்பை பிரிக்க முடியுமா? பின்னி கிடக்கும் முல்லை கொடியை பிரிக்க முடியுமா?
பிரிக்க முடியுமா? கண்ணும் கண்ணும் கட்டுற கூட்டை கலைக்க முடியுமா? கண்ணும் கண்ணும் கட்டுற கூட்டை கலைக்க முடியுமா? உன்னை பார்த்த கண்ணு வேறு பெண்ணை பார்க்குமா? பனிய நம்பி வித விதைச்சா பலன் கிடையாது. அத்தா பருவமழை நீ இருந்தால் பழுது வராது. பனிய நம்பி வித விதைச்சா பலன் கிடையாது. அத்தா பருவமழை நீ இருந்தால் பழுது வராது. வெளியில் பார்த்து சிரிப்பதெல்லாம் மனைவியாகுமா? வெளியில் பார்த்து சிரிப்பதெல்லாம் மனைவியாகுமா? கண்ணும் கண்ணும் கட்டுற கூட்டை கலைக்க முடியுமா? அன்பை ஒதுக்க முடியுமா?
உன்னை பார்த்த கண்ணு வேறு பெண்ணை பார்க்குமா?
எண்ணம் கடந்த பின்னே இனி சொன்னாலும் கேட்குமா? எண்ணம் கடந்த பின்னே இனி சொன்னாலும் கேட்குமா? உன்னை பார்த்த கண்ணு வேறு பெண்ணை பார்க்குமா?